கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெண்டாம் வசனம். அவர்கள் இனி தோய்ந்து போவதில்லை. எனக்கு பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், இனி நீ தோய்ந்து போவதில்லை என்று. அதாவது இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கங்களில் இரண்டு விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நோ சாரோ எனிமோர் என்றும் லாங்குவிஷ் என்ற வார்த்தையும் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அதிகமான மொழியாக்கம் லாங்குவிஷ் என்ற வார்த்தை தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அர்த்தம் என்ன? சாரோ, இனி உங்களுக்கு துக்கம் இல்லை, கவலை இல்லை, நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை என்பது. லாங்குவிஷ் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இதுவரை அது பலவீனமாயிருந்தது, இனிமேல் அது பலவீனமாயிருக்காது என்பதுதான் அர்த்தம். அது மாத்திரம் அல்ல, அது விரும்பப்படாமல் இனி இருக்காது என்ற அர்த்தம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விரும்பாத காரியம் நடந்து விட்டதால் தோய்ந்து போயிருக்கிறீர்களோ, நாளுக்கு நாள் நான் பலவீனமாகி கொண்டு வருகிறேனே என்று தோய்ந்து போயிருக்கிறீர்களோ, என்னுடைய வாழ்க்கை இன்பத்தில் போகும் என்று பார்த்தால் நான் நினைப்பதற்கு எதிர்மறையாக போய்க் கொண்டிருக்கிறதே, துக்கமும் வேதனையும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறதே, நான் எடுத்த முடிவு சரிதானா என்று தோய்ந்து போயிருக்கிறாயோ? ஒருவேளை உன்னுடைய முடிவு தவறாய் கூட இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீ ஆண்டவருடைய சமூகத்தில் கதறினாய் அல்லவா, உன்னுடைய கதறல் ஆண்டவருக்கு கேட்டு விட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இனி நீ தோய்ந்து போக வேண்டாம், இனி நீ கவலையோடு இருக்க வேண்டாம், இனி நீ துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டாம், இனி நீ எதை குறித்தும் சோர்ந்து போய் கலங்க வேண்டாம். இன்றைக்கும் நான் உன்னோடு கூடத்தான் இருக்கிறேன். நீ செய்த ஏதோ ஒரு பாவத்தின் நிமித்தம் ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரே என்று சொல்லுகிறாயே, இல்லை, நான் ஒருபோதும் கைவிடவில்லை. நீ எப்பொழுது வருவாய் என்று உன்னை அணைத்துக் கொள்ள காத்திருக்கிறேன். இனி நீ தோய்ந்து போவதில்லை. உன்னுடைய பலவீனங்கள் அதிகமாயிருக்கிறது உண்மைதான், உன்னுடைய வேதனை அதிகமாயிருக்கிறது உண்மைதான். அவற்றை எல்லாம் நீயே வைத்துக் கொண்டிருந்தால் அது நாளுக்கு நாள் பெருகி கொண்டு தான் இருக்கும். அதை என்னுடைய சமூகத்தில் வந்து இறக்கிவிடு, அப்பொழுது நீ இனி தோய்ந்து போவதில்லை என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் நினைத்தது போல நடக்காததால் எல்லாவற்றையும் கண்டு சோர்ந்து போயிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னை உற்சாகப்படுத்த, உனக்கு பிரியமானது போல் எல்லாவற்றையும் மாற்ற, நீ எதை செய்ய வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருந்தாயோ அதை மீண்டுமாய் செய்ய வைக்க, நீ இழந்த எல்லாவற்றையும் திரும்ப கொடுக்க உன்னை நான் மறுபடியும் கட்டுவேன். நீ இனி தோய்ந்து போவதில்லை, இனி உனக்கு இளைப்பாறுதல் தான் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து பார்த்து கலங்கி கொண்டிருப்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே, நான் உம் சமூகத்தில் வருகிறேன், தோய்வினால் என்னால் ஊழியம் செய்ய முடியவில்லை, தோய்வினால் என்னால் அநேக காரியங்களை ஜெயிக்க முடியவில்லை, உம் பலத்தை தாரும், இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளையும் ஜெயிக்க எனக்கு கிருபை தாரும் என்று ஜெபித்து பாருங்கள். அவர் உங்களோடு கூட இருப்பாரானால் எல்லா காரியத்திலும் ஜெயத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.